அனைவருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க ராசிக்கான நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது, அது பாசிட்டிவ்ஸா இருக்கலாம், நெகட்டிவ்ஸா இருக்கலாம். நம்ம பிரிச்சு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். முதல் பாசிட்டிவ்ஸை பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிரயாணங்களை மேற்கொள்ள போறீங்க. உங்க நண்பர்களோட பிரயாணம் மேற்கொள்ள மேற்கொள்ள போறீங்க. அது டூரா இருக்கலாம், இல்ல வெளியே அடிக்கடி நண்பர்களோட பிரயாணம் பண்றதாக இருக்கலாம், வண்டியில போயிட்டு வர்றதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க பிரயாணம் பண்ண போறீங்க. அது மட்டும் தானா கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், காலேஜ் அட்மிஷனா இருக்கலாம், இல்ல காலேஜ் வந்து ஸ்கூ ஊரை மாத்துறதாக இருக்கலாம். இந்த மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட பிரயாணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. வெளிநாடு கூட நீங்க போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த டாக்குமெண்ட், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லுமே உங்களுக்கு பிரயாணங்கள் ஏற்படும். டிராவல் பண்ணுவீங்க, லேண்ட் வாங்குறதுக்கு வேற ஊருக்கு போவீங்க, இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அது விஷயமா பிரயாணங்கள் மேற்கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்ல, வேற என்ன சார் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களோட அம்மாவோட உடல்நிலை சீராக போகுது. ஆமாங்க, ரொம்ப நாளாக யாரோட அம்மாக்கெல்லாம் இந்த ராசியில இருக்கிற அம்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, உங்க ராசியில இருக்கக்கூடிய அவங்கவுங்க அம்மாக்கு ரொம்ப நாள் உடல்நலம் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ, இந்த நவம்பர் மாத கட்ட கட்டத்துக்குள்ள அவங்களுக்கு உடல்நிலை சீராகுங்க. வேற என்ன சார் நடக்கும் அப்படின்னா, அம்மா வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அம்மாவோட நண்பர்கள், அம்மாவோட உறவுகள், அம்மா ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள், இல்ல அம்மாவானாலேயே உங்களுக்கு உதவிகள் வந்து இந்த கா இந்த மாத காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு வந்து அடையும், சரிங்களா? உங்களுக்கு இது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, மனோ தைரியம் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல. ஆஹ் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க கண்டிப்பாக எதிர்கொள்வீங்க, அந்த அளவுக்கு தைரியம் வந்துடும், சரிங்களா? லாஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, என்ன சார் லாஸ்ட் பாயிண்ட், அதுதான் பாசிட்டிவான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பண வரவு, பணம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், காசு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். காசு சம்பாதிக்கணும், கா லக்ஸூரியா வாழணும், காசு வேணும், இந்த மாதிரி சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் காலகட்டத்துக்குள்ள மிக அதிகமாக இருக்க போகுது. இதெல்லாம் தான் உங்களுக்கான பாசிட்டிவ்ஸ், சரிங்களா? நெகட்டிவ்ஸ் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாயிண்ட், உங்களோட அப்பாக்கும் உங்களுக்கும் முரண்பாடுகள் ஏறப்போகுது, நிகழப்போகுது. அப்பாவோட கருத்து வேறுபாடு, அப்பாவோட சில நேரம் சண்டைகள், அப்பாவோட பேச்சு குறை குறைபாடு, இல்லை சார் எதுவும் எதுவும் நடக்கலை அப்படின்னா அப்பாவோட முரண்பாடுகள் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ அப்பா கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா கொஞ்சம் விலகியே இருங்க, சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையில்லாத கர்வங்கள் ஏற்படும்.
அதனால் என்ன சார் பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பாதிப்புகள் உண்டாகும். உறவுல பெரிய விரிசல் ஏற்படும், இல்லை தேவையில்லாமல் சண்டைகள் வரும். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்த பாயிண்ட் என்னன்னா, குழப்பமான சூழ்நிலை, எதிலையுமே தெளிவின்மை இருக்கும், இருக்காது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுக்கு தெளிவாக ஒரு ஒரு விடை கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ஸோ நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நிதானமாக நீங்கள் கடந்து போக போக உங்களுக்கு தெளிவின்மை, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, அடுத்த காலகட்டத்துக்கான வழிகள் இதெல்லாம் பிறக்கும். சரிங்களா? அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான அமைப்பெல்லாம் கொஞ்சம் தாண்டி தாண்டி நீங்கள் போக போக தான் நடக்கும். இந்த மாத கா காலகட்டத்துக்குள்ளே இது ரொம்ப அதிகமாக நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி அம்மாக்கு வாதம் சம்பந்தப்பட்ட நோய் வந்து தோன்றி மறையும். என்ன சார் அம்மாக்கு நல்லா இருக்கும் சீராகும் சொன்னீங்க, இப்போ இப்படி வரும்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டுமே நடக்கும். ரொம்ப நாள் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு அம்மாவுக்கு உடல்நிலை சீராகும். அதே மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட நோய் இந்த நவம்பர் மாத காலகட்டத்துக்குள்ள வந்துட்டு அது சரி பண்ணும். வாதம் சம்பந்தப்பட்ட நோய் வந்த பிறகு அதை சரி பண்ணிட்டு தான் போகும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ராசியில இருக்கிற நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோயோ தோல் வந்து கொப்பளங்கள் வரும். சரிங்களா? நவம்பர் மாதம் முடிகிறதுக்குள்ள இந்த கொப்பளங்கள் தோன்றி மறையும். இந்த மாதிரி வியாதிகள் வந்து வந்து போகும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா இருந்துக்கோங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. எப்பயுமே பாசிட்டிவா இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நவம்பர் மாதத்துல குரு பயிற்சி ஆகுறாரு இல்லையா? அக்டோபர் மாசத்துலேயே குரு பயிற்சி, கொஞ்சம் குரு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுக்கான நிலையில இருக்காரு இல்லையா? அப்ப என்ன நடக்கும்னா, இந்த நவம்பர் மாசம் மட்டும் இல்லாம நவம்பர் மாசத்துக்கும் மேல உங்களுக்கு அசிங்கம், அவமானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஸோ நிதானமா இருங்க. நிதானமாக மட்டுமே இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி. கொஞ்சம் வீடியோவை வந்து லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, Share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அனைவருக்குமே நன்றி.